என்ன இவ நாம பேச பேச ஒன்னும் கேட்காம பதிலும் சொல்லாம இப்படி தனியா போய் மூஞ்சி தொங்க போட்டு நின்னுட்டு இருக்கா?
எடி மறி குழந்தை, உன் மனசுல என்ன புதுசா கல்யாணம் ஆன புது பொண்ணு நினைப்பா? வெக்கப்பட்டு நிக்கிற மாதிரி ஓரமா போய் நின்னுட்டு இருக்க. இத்தனை பேர் பதில் கேட்டுட்டு இருக்கோம்ல, என்னதான் உன் பிரச்சனை? ஏதாவது வாய் திறந்து சொன்னாதானே தெரியும். கார்டு செக் பண்ணியா இல்லையா?
மறி குழந்தை, இத்தனை பேர் கேட்டுட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட மறுவாதியா கொடுக்க மாட்டியா நீ? என்னன்னு சொல்லி தொலை. காலங்காத்தால கடை பேத்துக்கிட்டு உன்னைய பெத்தவ எனக்கே கோவம் கோவமா வருது. இவங்க உன் மேல கோவப்பட மாட்டாங்களா? உண்மை என்ன, என்ன யாச்சி, ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது சொன்னா தானே தெரியும். எப்படி சொல்றது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுமா. அதனால தான் அமைதியா இருக்கேன். அப்படி என்ன நடந்து போச்சு சொன்னா தானே தெரியும். நீங்க எல்லாரும் மனசுல பல ஆசையோட கனவோட இருக்கீங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டு அது உங்களுக்கு அதிர்ச்சியை கூட உண்டாக்கலாம்.
முதல்ல சொல்லுடி, அது அதிர்ச்சியை உண்டாக்குமா இல்ல பேர் அதிர்ச்சி உண்டாக்குமான்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
மாமா, நீங்க சொன்ன மாதிரி நான் காலையில எந்திரிச்சு செக் பண்ணேன்.
அதானே பார்த்தே, நீ காலையில எந்திரிச்சு கண்ணு முழிச்சு நின்னுட்டு இருக்கும் போதே நினைச்சேன் நீ கண்டிப்பா செக் பண்ணிருப்பேன்னு. ஆமா, ரிசல்ட் என்ன வந்துச்சு? பாசிட்டிவ் தானே? ரெண்டு கோடு தானே? அப்போ கன்ஃபார்ம் தானே? சொல்லு மறி குழந்தை.
சொல்லுமா, எங்களை பாட்டி ஆக்குறது உறுதி தானே? அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஒன்னும் இல்லையா? அப்படின்னா நீ சொல்றது ஒண்ணும் விளங்கலையே.
ஏட்டி, அதுல ஒரு கோடு வந்துச்சா இல்ல ரெட்டை கோடு வந்துச்சா அது சொல்லு மத. ஆசை ஆசையா உங்களை மாதிரி தான் நானும் செக் பண்ண போனேன். ஆனா அது கடைசியில ஒரு கோடு தான் வந்துச்சு. என் வயித்துல புள்ள இல்ல, ஒரு புழு கூட இல்ல. என்ன மாதிரி கொண்டு சொல்ற? ஆமா அத்தை, அதுல ஒரு கோடு தான் வந்துச்சு. மாமா தான் சொன்னார்ல, ஒரு கோடு வந்தா எதுவுமே இல்லைன்னு அர்த்தம்னு. அப்ப அதுல ஒரு கோடு தான் வந்துச்சு, அப்பனா எதுவும் இல்லைன்னு தானே அர்த்தம். உங்க ஆசை கனவு எல்லாத்தையும் நான் நாசமாக்கிட்டேனே, என்னைய மன்னிச்சிடுங்க. அது எப்படிடி உனக்கு நாள் தவறாம கரெக்டா ஒவ்வொரு மாசமும் வர்றோம்? இந்த மாசம் நாள் தவறி போயிருக்குல்ல, அப்படி இருக்கீல, அது எப்படி இல்லைன்னு வர்றோம்? என்னம்மா பேசுறீங்க? எல்லாருக்கும் எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்க அவங்க உடம்பு வாட்டத்துக்கு ஏத்த மாதிரி தானே இருக்கும். எவ்வளவோ ஆசை வச்சு என் பேர புள்ள மேல ஊர்ல இருக்கீங்களா, உன் மருமக உண்டே இருக்காளா, விசேஷம் உண்டான்னு கேட்டு கேட்டு என்னைய தொல்லையா பண்ணிட்டு கிடக்காளுங்க. அவங்க முறிஞ்சிலலாம் ஒரு கறியை பூசணுன்ற நினைச்சேன். ஆனா இப்படி காலங்காத்துல நானே கஷ்டப்படுவேன்னு நினைக்கல.
இப்பெல்லாம் நல்லா இருக்கிற உடம்பு கூட எப்ப கெட்டு போயிடும்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இது. சாப்பாடு மேற்கொண்டு ஒன்றும் ஆரோக்கியம் இல்லாம இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன வியாதி வருதுன்னு சொல்ல முடியல. சுகருன்றாளுகோ, பிபின்றாளுகோ, வயிற்றுல கட்டின்றாளுகோ, கழுத்துல கட்டின்றாளுகோ, கர்ப்பப்பையில கோளாறுன்றாளுகோ. எதுக்கும் நாம தான் உஷாரா இருந்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி. பேசாம மறிக்குழுந்து ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துருவோமா?
அம்மா என்னம்மா பேசுற?
நான் என்னடா தப்பா பேசிவிட்டேன்? இப்பெல்லாம் நல்லா தான் இருப்பாளுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம்னு தள்ளி போய் கடைசியில் அது வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குதுடா. அக்கம் பக்கத்து வீட்டில் எத்தனை பேருக்கு நாம இப்படி ஆயிருந்தா நான் கண்ணுக்குறியிலே பார்த்துருக்கேன் தெரியுமா? அதை எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் சரி பண்ணிடணும். அதை தானே சொன்னேன். அதுக்கு எதுக்கு ஏன் மேலே கோவப்படுத?
ஏமா எங்களுக்கு நான் கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுதா இல்ல முப்பது வருஷம் ஆகுதா? மூணு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ளார இப்படி பேசுறீங்க?
அடே, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா ஆரம்பத்துல சரி செஞ்சுக்கலாம்ல, அதுக்காண்டி தானே சொன்னேன். சித்தி அப்படிலாம் எதுவும் இருக்காது சித்தி. இங்க பாரு ஓவியா, அவ உனக்கு மகனா எனக்கு மருமக, சரியா? என் வீட்டு வாரிசை சுமக்க போறவ, அவளை நல்லபடியா பாத்துக்கணும்னு அக்கறையில தான் நானும் பேசுதேன். உடனே நம்ம மவளுக்கு ஏதாவது குறை இருக்கும் அதான் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறாங்கன்னு நான் என்னைய என்னைய தப்பா நினைக்காத. அவன் நல்லதுக்காண்டி தான் நான் யோசனை பண்ணி சொல்லுதேன். அம்புட்டிய நம்ம சின்ன பையன் அக்காவை பாரு, அவங்க மருமக சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷமா குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்ட தெரியுமா? கடைசியில ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா அலைஞ்சி அப்படி இப்படி திரிஞ்சு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தாங்க. இப்ப பாரு, அவளுக்குன்னு ஒண்ணு நினைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்காங்க அந்த குடும்பத்துல. அதே மாதிரி நாமளும் முன்னாடியே பார்த்தோம்னா நமக்குன்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல, அது கண்டிப்பா நான் சொல்லுதே.
அம்மா பிளீஸ்மா, அவங்க அவங்க ஆயிரம் பேசுவாங்க, அடுத்தவங்களுக்காகலாம் குழந்தை பெத்துக்க முடியாது, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சும்மா கட்டியும் பேசுறவங்க கேட்கறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நாளைக்கு நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா வந்து என்னென்ன கூட எட்டி பார்க்க மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு கிடப்பாங்க. பேசுறதுக்கு மட்டும்தான் வாய் வரும். நாளைக்கு உன் வீட்டுல நல்லது கெட்டது எல்லாமே நாம தான் பாத்துக்கிடணும், அவங்க வந்து பாத்துக்கிட மாட்டாங்க. அடுத்தவங்க பேச்சு கேட்டு வாழாத.
ஏன்டா நல்லது சொன்னது கூட ஏன்டா இப்படி சண்டை போடுத?
மறி குழந்தை மத்தவங்க பேச்சு கேட்டு நீயே அழுதுட்டு இருக்க. கண்ணத்தோட முதல்ல
இல்ல மாமா, நீங்க எல்லாரும் எதிர்பார்த்தது இன்னைக்கு நடக்கலையே, அது நினைச்சது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
முதல்ல அழுகிய நிப்பாட்டு. இங்க பாரு மாதிரி குழந்தை, ஆயிரம் பேரு ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீ கேட்டுட்டு அழுதுட்டு மனசை போட்டு வருத்திக்கிட்டே இருக்காதே. உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, நமக்குன்னு ஒரு குழந்தை அந்த கடவுள் கண்டிப்பா கொடுப்பாரு. குழந்தைன்ற வரம் கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கும். என்ன, ஒவ்வொருத்தங்களுக்கு கல்யாணம் ஆன உடனே கிடைக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கும் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஏன் பத்து வருஷம் கழிச்சு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா என்ன? நமக்குன்னு இருக்கிறது கண்டிப்பா நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்தே சேரும். நீ எதுக்கு அதெல்லாம் நினைச்சு கவலைப்படுற சொல்லு? குழந்தை இருந்தாதான் நாம சந்தோஷமா இருப்போன்றது அர்த்தம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் கஷ்டம் எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. அடுத்தவங்க பேச்சு கேட்டு அழுவாத. நாம போற இடம் பாக்குற இடம் வீட்டு விசேஷ இடம்னு மத்தவங்க நம்ம கிட்ட குழந்தை இல்லையா வீட்டுல விசேஷம் இல்லையான்னு கேட்கறதுனாலதான் நம்ம மனசுல ரொம்ப வருத்தப்பட்டு குழந்தை மேல ஏக்கப்படுறோம். மத்தபடி வேற விஷயமும் கிடையாது பாத்துக்க. நமக்குன்னு என்னைக்கு அந்த கடவுள் கொடுப்பாரோ கொடுப்பாரு, அது வரைக்கும் அமைதியா காத்துரு சரியா? கண்டதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காத, புரியுதா?
சரிங்க சரிங்க மாமா. ஏன் ஓவியா, என்ன இவன் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கான்? நீ உன் மாவள அமைதியாவே இருக்கீங்க, அவ சொல்றதெல்லாம் சரி சரின்னு தலையாடிட்டு இருக்கீங்க. இங்க பாரு ஓவியா, உன் ஊர்லயே எத்தனை பேரு குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு உனக்கு நல்லா தெரியுமில. பார்க்க மேலாக்க நல்ல மாதிரி தான் இருப்பாங்க, ஆனா வயிற்றுக்குள்ளார ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும் பாத்துக்க. கர்ப்பப்பையில கட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது கரைக்கணும்ல, அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டா தானே சரியாகும். அதுக்கு இப்பவே ஆரம்பத்துல ஆஸ்பத்திரிக்கு போனா தானே. உன் மவங்கிட்ட சொல்லு, உன் மவங்கிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வை. என் மவன் தான் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். மாப்பிள்ள, அம்மா சொல்றது சரின்னு படுது. ஆரம்பத்திலே ஆஸ்பத்திரிக்கு போய் பாப்போமா?
அத்தை அமைதியா இருங்க, அதெல்லாம் ஒன்னும் தேவை கிடையாது. இப்பெல்லாம் ஆஸ்பத்திரியில இதுதான் ட்ரீட்மெண்ட். இது லட்சக்கணக்குல பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டு கிடக்கானுங்க. போன உடனே இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட்னு ஆயிரம் கணக்குல பணம் கொடுக்கறது தான் ஆஸ்பத்திரியோட வேலையே. நல்லா இருக்கிற உடம்பையும் நாசமாக்கி கெடுத்து விட்டுருவாங்க. எங்களுக்கு வயசு இருக்கு, காலம் இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம். தயவு செஞ்சு இதை நீங்க பெருசு படுத்தாதீங்க. அடுத்தவங்க பேசுறாங்கன்றதுக்காண்டியோ இல்ல கல்யாணம் ஆன உடனே குழந்தை பெற்றுக்கணுன்றதுக்காண்டியோ அப்படியெல்லாம் வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது. அது அது நேரம் காலம் சூழ்நிலை எல்லாம் இருக்கு, அதுபடிதான் அமையும். தயவு செஞ்சு நீங்க அதை பத்தி பேசி பெருசுப்படுத்தாதீங்க. மறி குழந்தை, நாம அப்பா அம்மாவா ஆக போறன்ற விஷயத்தை கேட்டா எல்லாருமே சந்தோஷப்படதான் செய்வாங்க. அதே மாதிரிதான் நானும் சந்தோஷப்பட்டேன். அதுக்காண்டி நம்ம மாமா அத்தை அம்மா எல்லாரும் ஆசைப்பட்டாங்களே, இப்ப எதுவுமே நடக்கலையே, அப்படி ஒண்ணு இல்லையே நினைச்சு நீ வருத்தப்படாத, புரிஞ்சுதா?
சரிங்க மாமா.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நமக்கு ஒன்னும் வயசாகல, கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு வருஷமும் ஆகல. அது முதல்ல மனசை வச்சுக்கிட்டு மனசை போட்டு குழப்பாம எப்பவும் போல சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு உன் வேலையை செஞ்சுட்டு இரு, சரியா?
சரிங்க மாமா.
அம்மா உங்களுக்கு சேர்த்துதான் சொல்றேன், தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை இதோட விட்டுருக்க. ஆஸ்பத்திரிக்கு போறேன், அங்க அழைச்சிட்டு போறேன், இங்க அழைச்சிட்டு போறேன்னு பெருசு படுத்தாதீங்க. எப்பவும் போல அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிங்க, போங்க.
எந்த ஒரு பெத்த தாயும் பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கணும் தான் நினைப்பா, கெட்டது நடக்கணும்னு நினைக்க மாட்டா. அதே மாதிரி தானே நானும் நினைச்சேன். என் பிள்ளையும் மருமகளும் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொன்னா அது இவங்களுக்கு பிடிக்காதே. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நான் சொன்னதுதான் சரின்னு என்கிட்டே வந்து நிப்பான். அப்பதான் புரியும் இந்த அம்மாவோட அருமை, பெரியவங்க எதுக்கு சொல்றாங்க, எதுக்கு ஏன் எதுக்கு சொல்றாங்கன்னு. அது வரைக்கும் நான் சொன்னா எல்லாம் இவங்களுக்கு தப்பா தான் தெரியும். என்னைக்கா இருந்தாலும் அம்மா அம்மா தானே, ஒரு நாள் அவங்களுக்கு கண்டிப்பா புரியும் அம்மா சொன்னதுதான் சரின்னு. அன்னைக்கு என்கிட்ட வந்து நிப்பான்ல, அப்ப இருக்கு அவனுக்கு. அம்மா, அத்தை இப்படி பேசிட்டு போகுதுன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. ஒருவேளை எனக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? இல்லாட்டி நாம ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணி பாப்போமா? மறி குழந்தை, வாய மூடு. அதெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, நான் உன்னை நம்புறேன். நாம என்ன சிட்டிலியா வளர்ந்தோம்? பீஸா பர்கரு சீஸு அது இது போட்டு தின்னு உடம்பை கெடுக்கிறதுக்கு. கிராமத்துல இயற்கையான முறையில விளைஞ்ச காய்கறிங்க, பழங்க, அரிசி, நெல் இதுதானே போட்டு சாப்பிட்டுக்கிறோம். நாம ஆரோக்கியமா தான் கிடக்கும். நமக்கு ஒரு பிரச்சனை இருக்காதுன்னு நம்பு. முதல்ல உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நீ நம்பணும். அப்பதான் உண்மையில உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்க அத்தை அப்படி பேசிட்டு போறாங்களேன்னு மனசை போட்டு குழப்பிக்காத. உன் வீட்டுக்காரரு உனக்கு நல்லபடியா தானே பேசிட்டு போறாரு. அவர் உனக்கு சப்போர்ட் இருக்கியல, நீ ஏன் பயப்படுற சொல்லு? உனக்கு ஒண்ணும் இருக்காது.
நம்பிக்கையோட இரு. உன் உடம்புல எந்த பிரச்சனையும் நான் இருக்காது. நீ நல்லா தான் இருப்ப பாத்துக்க. நீ வேணா பாரு, இந்த மாசம் இல்லைன்னா என்ன, அடுத்த மாசம் கண்டிப்பா எங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி நீ நடந்துக்க தான் போற. கவலையே படாதம்மா. போ, போய் மாப்பிள்ளை சொன்ன மாதிரி எப்பவும் போல சந்தோஷமா இரு, போ. ம் சரிங்கம்மா. உன் அத்தை பேசுறதையே நினைச்சு மனசை போட்டு வருத்திக்காத, போ.